Hi friends, Siragadikka Aasai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணிக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே கால் பண்ணுறாங்க வித்யாவுக்கு. இப்போ நடக்கிறது எல்லாமே எனக்கு பேக் ஃபயராக இருக்குடி, என்ன பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியலன்றாங்க. இங்கே பாருடி, தப்பு பண்ணது நீ தானே, அதுக்கான தண்டனையும் உனக்கு கிடைச்சி தான் ஆகணும். என்னடி நீ என்னுடைய ஃப்ரெண்டா இல்லை எனக்கு எனிமியா? இல்லடி நான் கரெக்டாக தான் சொல்கிறேன். என்ன கரெக்டாக சொன்ன? நீ வந்து சொல்கிறது எல்லாமே தப்புடின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு 27 லட்ச ரூபாய் பணம் வேணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலன்றாங்க. 27 லட்ச ரூபாய் பணமா? முதல்லயே சிட்டி கிட்ட அப்பப்பா பணத்தை கொடுத்துட்டு இருக்க, அந்த பிஏவை அடிக்க சொல்லி அதுக்கு தனியா வேற பணம் கொடுத்துட்டு இருக்க. இப்ப நீ ரொம்பவே கடன்ல மூழ்கி இருக்க, மறுபடியும் 27 லட்ச ரூபாய் பணத்தை உன்னால ஹேண்டில் பண்ண முடியுமா? எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க? அந்த கடையை வந்து உன்னுடைய மாமனார் பார்த்துக்கிட்டாலும் அதுல உங்களுக்கும் பங்கு இருக்குதானேன்றாங்க. எனக்கு என் மனோஜ் வந்து சுயமரியாதை ரொம்ப முக்கியம். அந்த முத்துவால வந்து என் மனோஜ் வந்து எந்த அளவுக்கு அவசிங்கப்படுறாரு, அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அந்த பணத்தை முகத்துல விட்டெறிஞ்சு என்னுடைய மாமனாரை அங்கிருந்து தூக்கணுடி, அதுதான் என்னுடைய ஆசைன்றாங்க. தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இங்க பார், மறுபடியும் போய் சிட்டி கிட்ட பணத்தை கேளு, அதுக்கு என்ன சொல்ல போறேன்னு தெரியலன்றாங்க. வீடோட பத்திரம் இருக்கு, அந்த கடை வாங்கணும்ல அதோட பத்திரம் இருக்கு, அதை வச்சு ஏதோ ஒண்ணு பண்ணலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாத்தீங்கன்னா ரோகிணி விஜயாவுக்கே தெரியாம வீட்டோட பத்திரத்தை எடுத்துட்டு போயிட்டு சிட்டி கிட்ட கொடுத்து பணம் வாங்கணும்னு முடிவு பண்றாங்க. ஒருவேளை இந்த விஷயம் விஜயாவுக்கு தெரிய வந்தா ரோகிணியோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.